நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் இருந்து இலங்கைக்கு பல கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள் கடத்த இருப்பதாக கியூ பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து வேளாங்கண்ணி ஆரிய நாட்டு தெருவில் உள்ள ஒரு தனியார் விடுதியில் தீவிர சோதனை நடத்தினர். விடுதியில் ஓர் அறையில் தங்கியிருந்த இரண்டு பேரை சந்தேகத்தின் பேரில் பிடித்து விசாரித்ததில் இருவரும் மேற்குவங்க மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் மேற்கு வங்கத்தில் இருந்து ராமேசுவரம் வழியாக இலங்கைக்கு ஹசீஸ் போதைப் பொருளை கடத்த திட்டமிட்டிருந்தனர். இதற்காக காரில் ரகசிய அறை அமைத்து 75 கிலோ ஹசீஸ் போதைப் பொருளை மறைத்து வைத்துக் கொண்டு மேற்கு வங்கத்தில் இருந்து புறப்பட்டு வந்துள்ளனர். காரில் 1500 கிலோ மீட்டர் தூரத்துக்கு மேல் பயணம் செய்ததால் வேளாங்கண்ணியில் அறை எடுத்து தங்கிவிட்டு 14ஆம் தேதி ராமேசுவரம் சென்று படகு மூலம் போதைப் பொருளை இலங்கைக்கு அனுப்ப திட்டமிட்டிருந்தனர். அவர்கள் இரண்டு பேரையும் கியூ பிரிவு போலீசார் கைது செய்தனர். 75 கிலோ போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. இதன் சர்வதேச சந்தை மதிப்பு 150 கோடி ரூபாய் ஆகும். இவர்களுக்கு தேனி மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர்தான் செல்போன் வழியாக வழித்தடம் ரூட் மேப் போட்டு கொடுத்துள்ளார். அவரை பிடிக்க தஞ்சையில் இருந்து போலீசார் தேனி மாவட்டம் விரைந்துள்ளனர்.
அமெரிக்காவை தலைமையிடமாகக் கொண்ட விவர்க் நிறுவனம் பல்வேறு நாடுகளில் பணியிடங்களுக்கான வசதியை வழங்கி வருகிறது. தனிநபர்கள் முதல் சிறிய, பெரிய நிறுவனங்கள் வரையில் தங்கள் அலுவலகமாக விவர்க் கட்டிடங்களை பயன்படுத்திக் கொள்ள முடியும். இந்தியாவில் 2017ஆம் ஆண்டு விவர்க் நிறுவனம் களம் இறங்கியது. பெங்களூரு, மும்பை, புனே, ஹைதராபாத் என 8 நகரங்களில் விவர்க் இந்தியா செயல்பட்டு வந்தது. தற்போது அதன் 85வது கட்டிடத்தை சென்னை கிண்டியில் அமைந்துள்ள ஒலிம்பியா சைபர் ஸ்பேஸில் திறந்துள்ளது. இங்கு 2000 இருக்கைகள் உள்ளன. சிறிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் முதல் பெரிய நிறுவனங்கள் வரையில் இங்கு தங்கள் அலுவலகங்களை அமைத்துக் கொள்ள முடியும். நிறுவனங்கள் மட்டுமல்ல, தனிநபர்களும் தேவையான நாட்களுக்கு மட்டும் இங்கு வந்து தங்கள் அலுவலக வேலையை செய்து கொள்ள முடியும் என்று கூறப்படுகின்றது.
சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரி கடற்கரை அருகே கலங்கரை விளக்கம் அமைந்துள்ளது. இந்த கலங்கரை விளக்கம் 1970ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. இது தரைமட்டத்தில் இருந்து 150 மீட்டர் உயரத்திலும் கடல் மட்டத்தில் இருந்து 180 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. சுமார் 25 மீட்டர் தொலைவுக்கு நன்றாக வெளிச்சம் தெரியும் வகையில் இந்த கலங்கரை விளக்கம் அமைக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி கலங்கரை விளக்கத்தின் மேல் பகுதிக்கு நேரில் சென்று பார்ப்பதற்கு வசதியாக 139 படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன.
தற்போது பழைய ரேடார் கருவியை மாற்றி நவீன கடலோர கண்காணிப்பு ரேடார் கருவி பொருத்தப்பட்டுள்ளது. இந்த ரேடார் மூலம் 25 நாட்டிங்கல் கடல் தொலைவில் வரும் கப்பல்களை கண்காணித்து ஸ்கேன் செய்ய முடியும். இதனால் கடல்வழி பாதுகாப்பு உறுதி செய்யப்படுவதுடன் கடல் மார்க்கமாக ஊடுருவல் மற்றும் கடத்தல் பொருட்கள் கொண்டு செல்வதை கண்காணிக்க முடியும் என கடலோர பாதுகாப்பு படை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்த அதிநவீன கடலோர கண்காணிப்பு ரேடார் இன்று முதல் செயல்பட தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தின் கிழக்கு கடற்கரை பகுதிகளில் 2 மாத கால மீன்பிடித் தடைக்காலம் வெள்ளிக்கிழமை இரவுடன் நிறைவடையும் நிலையில் மாலையிலிருந்தே தமிழகத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட 14 மாவட்டங்களைச் சேர்ந்த 15,000க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்குச் சென்றனர். இவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை முதல் கரை திரும்புவார்கள். இதன் காரணமாக மீன் விலை குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடலுக்குச் செல்லும் மீனவர்களின் வயது கண்டிப்பாக 18 வயதுக்கு மேல் இருத்தல் வேண்டும். வெளிமாநிலத்தைச் சேர்ந்தவர்களை மீன்பிடிக்க அழைத்துச் செல்லக்கூடாது. மேலும் விசைப்படகுகள் இந்திய கடல் எல்லையை தாண்டி சென்று மீன்பிடிக்கக்கூடாது. மீனவர்கள் மீனவர் அடையாள அட்டை, படகு பதிவு உள்ளிட்ட ஆவணங்களின் நகல்களை வைத்திருக்க வேண்டும். கண்டிப்பாக உயிர் காப்பு உபகரணங்கள் மற்றும் தொலைத்தொடர்பு சாதனங்களை கடலுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். அரசால் தடை செய்யப்பட்ட இரட்டைமடி வலைகளை பயன்படுத்தி மீன்பிடிக்க கூடாது என தமிழக மீன்வளத்துறை அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். அதே சமயம் தடைக்காலத்துக்குப் பிறகு கடலுக்குச் சென்று விசைப்படகு மீனவர்கள் பிடித்து வரும் மீன்களுக்கு உரிய விலையை கொள்முதல் நிறுவனங்களுக்கு நிர்ணயிக்க அரசு உத்தரவிட வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தஞ்சை மாவட்டம் பாபநாசம் வட்டம் பண்டாரவாடை அருகில் உள்ள கோயில் தேவராயன்பேட்டையில் சுமார் 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான மச்சபுரீஸ்வரர் கோயில் உள்ளது. இந்த கோயிலின் அருகில் முகமது பைசல் என்பவருக்கு சொந்தமான இடத்தில் புதிதாக வீடு கட்டுவதற்காக கட்டிடப் பணியாளர்கள் அஸ்திவாரம் தோண்டினர். சுமார் 10 அடிக்கு மேல் தோண்டப்பட்ட அஸ்திவார குழியில் இருந்து சுவாமி சிலைகள் கண்டெடுக்கப்பட்டன. இதையடுத்து பைசல் உடனடியாக பாபநாசம் வட்டாட்சியர் மணிகண்டனுக்கு தகவல் அளித்துள்ளார்.
திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் நேற்று இரவு துபாயிலிருந்து ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் வந்திறங்கியது. விமானத்தில் பயணம் செய்த பயணிகளை விமான நிலைய வான் நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். அப்பொழுது பயணி ஒருவர் ஜூஸ் மிக்சரில் மறைத்து வைத்து கடத்தி வந்த ரூபாய் 1,83,00,000 மதிப்புள்ள 2 கிலோ 579 கிராம் தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது.
இது தொடர்பாக சுங்கத்துறை அதிகாரிகள் அந்த பயணியிடம் தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மிக்சியின் உள்ளே வழக்கமாக காப்பரில் செய்யப்படும் காயில் முழுவதும் தங்கத்தால் வடிவமைக்கப்பட்டிருந்தது. சமீபத்தில்தான் எலக்ட்ரிக் வயருக்குள் தங்கம் கடத்தி வந்தவர்கள் திருச்சி விமான நிலையத்தில் சிக்கினார். சுங்கத்துறை அதிகாரிகளின் கிடுக்குப்பிடி நடவடிக்கைகளால் நூதன முறையில் தங்கத்தை கடத்தி வரும் சம்பவங்கள் திருச்சி விமான நிலையத்தில் அதிகரித்து வருகிறது.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 55 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 6705 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 53,640 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 60 பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 95 ரூபாய் 60 பைசாவாக விற்கப்படுகின்றது.